ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நம்ம இப்போ ருத்ரபிரயாக்ல இருக்க ஹோட்டலை நெருங்கிட்டுருக்கோம். தேவப்பிரயாக்லேருந்து ருத்ரபிரயாக் வந்து 67 கிலோமீட்டர், 1.75 மணி நேரம் ஆகுது. ருத்ரபிரயாக் வந்து அலக்நந்தா நதி பத்ரியிலிருந்தும் மந்தாகினி நதி கேதார்நாத்லேருந்தும் ஓடி வந்து சங்கமிக்கிற இடம் ருத்ரபிரயாக்கு. அந்த அழகை ரசிச்சுட்டே மெய் மறந்து போய் ஒரு வழியாக ஹோட்டலில் போய் சேர்ந்தோம். அங்கே போன உடனே எங்களுக்கு சூடாக ரைஸ், தால், சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம் கொஞ்ச நேரம். தூங்கலான்னா எனக்கு தூக்கம் வரல. ஏன்னா நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் எதிர்த்தாப்புலேயே பால்கனிலேருந்து நம்ம நதியை பார்க்க முடியும். அந்த நதியோட ஓசை அவ்வளவு ரம்யமாக இருந்தது. அதை கொஞ்ச நேரம் இருந்து ரசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் சரி காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு மீதி இருக்க கோவிலுக்கெலாம் நம்ம நேரப்படி போனால் தான் எல்லாம் கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதை ரசிச்சுட்டே இருக்கணும் போல இருந்தது எனக்கு. அவ்வளோ அருமையாக இருந்தது. ஏகாந்தமாக அப்படி ஒரு அமைதியான சூழ்நிலை, அந்த நதியோட ஓசை மட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லி போய் தூங்க போயாச்சு. அதிகாலையில் எந்திரிச்சாதான் நம்ம ஆசைப்பட்டபடி எல்லா கோவிலும் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டயர்டாகவும் இருந்ததுனால போய் பேசாமல் படுக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இது வந்து நீங்கள் அங்கே நேரா வந்து அனுபவிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதை உணர முடியும். அப்படி ஒரு எனர்ஜைஸ்டான ஒரு இடம். புண்ணியம் பண்ணியிருக்கணும் இந்த மாதிரி ஒரு புனிதமான இடத்துக்கெல்லாம் நம்ம போகிறதுக்கு, தங்குறதுக்கு. அதுக்கப்புறம் அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு, ரெடி ஆயாச்சு. ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. எங்களுக்கு நேரத்தோட எல்லா கோவிலும் போகணும். அடுத்து எங்களோட யாத்திரால வந்து பஞ்சபத்ரி போகணும். அதுக்கப்புறம் ஜோசி மற்றும் கோவில் போகணும். இதுதான் எங்களோட பிளான்ல இருந்தது. பொதுவாக எல்லாம் விஷால் பத்ரி, மெயின் பத்ரி போயிட்டு வருவாங்க. சில பேர் வந்து இந்த பஞ்சபத்ரி கோயிலும் போவாங்க. பஞ்சபத்ரி கோவில் அப்படிங்கிறது வந்து யோக்தான் பத்ரி, பவிஷ்ய பத்ரி, விருத்த பத்ரி, ஆதி பத்ரி, விஷால் பத்ரி. இது அஞ்சும் சேர்ந்து தான் பஞ்சபத்ரி. இது எல்லாமே பத்ரிநாத் கோவில் போகிற வழியில தான் இருக்குது.
அங்கே நாங்க போயிருந்த டைம் வந்து செப்டம்பர்லயா, அதனால அவ்வளோ கூட்டம் எதுவும் இல்ல. ஹோட்டல்லாம் ஃப்ரீயா இருந்தது. நாங்க மட்டும் தான் தங்கியிருந்தோம். ஸோ அங்க எல்லாமே மெதுவா தான் எந்திரிச்சு எல்லாம் பண்றாங்க. ஸோ நாங்க வந்து சாப்பாடுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெடியா இருந்தோம். டிரைவருக்காக வெயிட் பண்ணிட்டுருந்தோம். எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. அதிகாலையில இந்த நதியோட ஓசை, அந்த மலை சாரல், அந்த மேகமூட்டம், அந்த ஃபாக் எல்லாமே அவ்வளோ அந்த இமயமலைய அப்படியே ரசிச்சுட்டே இருந்தேன் நானு. அவ்வளோ ஒரு ரம்மியமான இடம். உண்மையிலேயே இங்கே வாழ்றவங்கெல்லாம் ரொம்ப குடுத்து வச்சவங்க. அவ்வளோ ஒரு எனர்ஜைஸ்டான ஒரு இடம். ஒரு முறை நம்ம அங்கே போய் வந்தாலே நமக்கு அப்படி ஒரு சக்தி கிடைக்கும். நதியோட ஓசை அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறப்போ அந்த ஹோட்டலில் இருக்கிறவங்க யாரும் இல்லைனால நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாண்ட்விச் இல்லைன்னா அவல் உப்புமா அந்த மாதிரி பண்ணியிருக்கோம், அதையாவது நீங்கள் சாப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெறும் அவல் உப்புமா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புனோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பகவானே நல்லபடியாக எல்லா கோவிலும் போகணுமே அப்படின்ற ஒரு கவலை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மந்த்ரா சாண்ட் பண்ணிகிட்டே போனோம். மழை விடுற மாதிரி இல்லை. பொதுவாக நான் கோவிலுக்கெல்லாம் எல்லா திவ்ய தேசத்துக்கும் போகிறதுக்கு நாள ஆழ்வார்கள் பாடி அருளிய இந்த திவ்ய பிரபந்தம் பாசுரம் எல்லாத்தையும் அந்தந்த கோவிலுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்க பாசுரங்களை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுப்பேன் நான். ஸோ அது மாதிரி நான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தேன். அதை காரில் போயிலே இந்த பாசுரங்களை வந்துட்டு சேவிச்சுட்டே போனேன். பகவானே எல்லா கோவிலும் நல்லபடியாக போய் சேவிக்கணுமேனு. சைடில் பாருங்கள், அப்படியே அருவி ஒரு பக்கம் ஓடுது, நதி ஒரு பக்கம், இமயமலை அழகு, இயற்கை அழகு அப்படியே ரம்யமாக கொஞ்சிட்ருக்கு. நாங்கள் போனது செப்டம்பர் மாதங்கிறதுனால மழை சீசன். ஸோ அதனால் கொஞ்சம் கூட்டம் இல்லை. அதனால அது ஒரு அட்வான்டேஜ். இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய லேண்ட்ஸ்லைடு அந்த டைமில் இருந்தது. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த சீசனில் நிறையா போகிறத அவாய்ட் பண்ணுவாங்க. நான் ஏதோ பகவான் மேலே பாரத்தை போட்டு கிளம்பிட்டேன். நல்லபடியாக போய் நம்ம எல்லா கோவிலும் சேவிப்போம் அப்படின்ற நம்பிக்கையோட.
அதுக்கப்புறம் ஆதிபத்ரி கோயில் போற வழியில ஆதிபத்ரி கோயில் சேவிச்சுட்டு, அதுக்கப்புறம் விஷால் பத்ரி, மெயின் பத்ரி போலான்னு நெனச்சேன். ஆனா, மழை காரணமா அது ரோடு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. போலீஸ் ஆஃபீசர் எங்கள அங்க விடல. எங்கள இங்கே அந்த ரோட க்ளோஸ் பண்ணியாச்சு. நீங்க வந்து போக முடியாது ஆதிபத்ரி கோயில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. எவ்வளோ ஆசையா வந்தோம். நம்ம பெருமாள சேவிக்க முடியலையே அப்படின்னு. சரி, இருந்தாலும் என்னோட நம்பிக்கைய விடல. திரும்பி வரும்போது நம்ம ஆதிபத்ரி கோயில் போகலாம். மீதி இருக்கிற மத்த பஞ்சபத்ரி, யோக்தான் பத்ரி, பவிஷ்ய பத்ரி, விருத்த பத்ரி அந்த கோவில்லாம் திரும்பி வரையில போகலாம். இப்ப நம்ம மெயின் பத்ரிநாத், விஷால் பத்ரிக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அத நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சோம். எங்க பயண அனுபவம் தொடரும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.